அது ஒரு கடற்கரை பட்டணம். ஏழையான ஒரு விதவை பெண் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் மாவை பிசைந்து அதை ரொட்டியாக செய்யாமல் மாவாகவே விற்று வந்தாள். மொத்தத்தில் ஒரு 100 ரூபாய் அளவிலான பணம் கிடைக்கும். சிலர் அதை வாங்கி கொண்டு போய் உணவுக்காக பயன்படுத்துவார்கள். கடலில் மீன்பிடிக்கச் செல்லும் சில மீனவர்கள் திடீரென தங்கள் படகில் ஏதாவது ஓட்டை விழுந்து தண்ணீர் உள்ளே வரும் என்றால் அதை அடைப்பதற்காகவும் இதை வாங்கிச் செல்வார்கள். ஒரு நாள் அவள் பிசைந்த மாவை விற்பனைக்காக வைத்திருந்த பொழுது பல மணி நேரம் யாரும் அதை வாங்க வரவில்லை. திடீரென்று ஒரு பெரிய காகம் அதை எடுத்துக்கொண்டு வானத்தில் பறந்துவிட்டது. அதை பார்த்த அந்த பெண்ணுக்கு அழுகையே வந்துவிட்டது. ஏனென்றால் அன்று அதை விற்றுத்தான் பிள்ளைகளுக்கு சாப்பாட்டிற்கு ஏதாவது வாங்கி செய்து கொடுக்க வேண்டும் என்ற நிலையில் அவள் இருந்தாள். கடவுளே, எனது கஷ்டம் உமக்குத் தெரியும். ஏன் இந்த காகம் என்னுடைய மாவை தூக்கிக் கொண்டு செல்லும்படியாக நீர் அனுமதித்தீர் என்று வேதனையோடு கதறினாள். கண்ணீரோடு அங்கே அருகில் இருந்த ஒரு ஆலயத்தில் போய் போதகரிடத்தில் தன்னுடைய வேதனையான கதையை கூறினாள். கூறிவிட்டு, ஆண்டவர் இப்படி அநியாயமாய் காரியங்களை அனுமதிப்பாரா என்று கேட்டாள். இல்லை, கடவுள் யாருக்கும் அநியாயம் செய்வதில்லை என்றார் போதகர். தொடர்ந்து அந்த பெண், அப்படி என்றால் அந்த காகம் என்னுடைய மாவை தூக்கிக் கொண்டு செல்ல ஏன் கடவுள் அனுமதித்தார் என்றாள். அதற்கு போதகர், இப்பொழுது நீ இதை புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் கர்த்தர் நல்லவர் என்பதை மட்டும் நீ நம்பு. சில நேரங்களில் நமக்கு நஷ்டமாய் போய்விட்டதே என்று நாம் நினைக்கும் சில காரியங்கள் மறைமுகமான ஆசிர்வாதங்களை நமக்கு கொண்டு வரும் என்று சொன்னார். நீ பொறுமையாக இரு, நீ இழந்ததைக் காட்டிலும் அதிகமாக ஆண்டவர் உனக்கு திரும்ப கொண்டு வருவார் என்று கூறி அவளை ஆறுதல் படுத்திக் கொண்டிருந்த பொழுது வெளியே கதவு தட்டப்பட்டது. போதகர் போய் திறந்து பார்த்தார். அங்கே 10 வியாபாரிகள் துறைமுகத்தில் இறங்கி நேராக வந்திருந்தார்கள். அவர்களில் ஒருவன் போதகரை பார்த்து, ஐயா, இன்றைக்கு தேவன் அற்புதமாய் எங்கள் எல்லாருடைய ஜீவனையும் காத்துக்கொண்டார். நாங்கள் இன்று வியாபாரத்திற்காக புறப்பட்டு சென்ற பொழுது எங்களுடைய படகு ஒரு பாறையில் மோதி ஓட்டை விழுந்துவிட்டது. உடனே தண்ணீர் படகினுள் பாய்ந்து வர ஆரம்பித்தது. நாங்கள் மரித்து போகப் போகிறோம் என்றுதான் நினைத்தோம். என்றாலும் கடவுளே எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி நாங்கள் கூப்பிட்டோம். அப்படி தேவன் எங்களை பாதுகாத்துக் கொண்டால் நாங்கள் ஏழை எளிய மக்களுக்கு சுமார் 1000 பவுண்டு பணம் கொடுப்போம் என்று தீர்மானம் செய்தோம். அந்த நேரத்தில் ஒரு காகம் எங்களுடைய படகை நோக்கி பறந்து வந்து ஒரு பெரிய மாவு துண்டை போட்டது. உடனடியாக அதை எடுத்து ஓட்டையை அடைத்து தண்ணீரை வெளியேற்றி பத்திரமாய் கரை வந்து சேர்ந்தோம். எனவே யாராவது ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் கொடுப்பதற்காக இந்த பணத்தை கொடுக்க நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் என்று கூறினார்கள். அப்பொழுது போதகர் அந்த பெண்ணை பார்த்து, கவனித்தாயா, இன்று கடவுள் உன்னுடைய மாவை அதிகமான விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார், நீ எடுத்துச் செல் என்று அவர்கள் கொடுத்த அந்த பணத்தை அவளுடைய கையில் கொடுத்து அவளை அனுப்பினார். நண்பரே, நீங்களும் சமீபத்தில் நடந்த ஏதாவது ஒரு நஷ்டத்தை எண்ணி கவலையோடு இருக்கிறீர்களா? என் நினைவுகள் உங்களுடைய நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என்னுடைய வழிகள் அல்ல. என்னுடைய நினைவுகளும் என்னுடைய வழிகளும் உயர்ந்தது என்று கர்த்தர் கூறுகிறார். உங்கள் நஷ்டத்தையும் நன்மையாக அவரால் மாற்ற முடியும். கர்த்தரையே நம்பி அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோமா?